யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி சேப்பங்கிழங்கு மசாலா வறுவல் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இந்த சேப்பங்கிழங்கை வந்து நீங்கள் வாங்கின சின்ன சின்ன சைஸாக தான் இருக்குது எனக்கு கிடச்சது. இதை வந்து நீங்கள் வந்து இந்த தோல் உரியிற பதத்துக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து அவித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கோலி குண்டு மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உரிச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ரெண்டு ஸ்லைஸாக போட்டாலே போதுங்க. இது ரொம்ப நைஸாக அரியாதுங்க. ஏன்னா இதோட தன்மை அந்த பசையெல்லாம் மாறிடும். ரொம்ப நைஸாக அறிய வேணாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, காஞ்ச மிளகாய் வந்து ஒரு நாலு நாலு போட்டிருக்கேன். எனக்கு இது காரமான மிளகாய். பூண்டு ஒரு பூண்டு அளவு உரித்து எடுத்துக்கோங்க. இது சாம்பார் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சாம்பார் வெங்காயம் உரித்து எடுத்துக்கோங்க. தக்காளி ஒன்றே ஒன்று போதுங்க. அதுக்கு வந்து கருவேப்பிலை கரு கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி, வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் கூட வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதில் சேர்த்து நீங்கள் வந்து அரைச்சி நீங்கள் கொர கொரப்பாகவும் அரைச்சிக்கலாம், நீங்கள் நைஸாகவும் அரைச்சிக்கலாம். அதில் நீங்கள் வந்து இதை அரைச்சி கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க இதுக்கான மசாலா. வேறு எது நமக்கு தேவையில்லை. இதுதாங்க இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க. ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை வச்சு இதுக்கு தேவையான ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அ அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் உளுந்து, தோல் இல்லாத உளுந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. ஏன்னா அந்த தன்மை மாறாமல் ஒரு பொருளை வந்து நம்ம வந்து சமையல் செய்யணும். அதுக்கு பார்த்திங்கன்னா தன்மை மாறாமல் இந்த சேப்பங்கிழங்கோட பசை தான் நமக்கு முக்கியம். இதை அரைச்சி வச்சா இந்த கொர கொரப்பான ஒரு இதுதான். இதுக்கு நீங்கள் வெறும் மிளகாத்தூள் கூட டக்குன்னு செய்யலாம் செஞ்சுக்கோங்க. ஆனால் இது காஞ்ச மிளகாய் போட்டு நீங்கள் அரைச்சி செய்யும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க. இந்த உளுந்து செந்நிறமாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அரைச்சி வச்ச விழுது வந்து இதை அதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் நான் ஊற்றிட்டேன். ஏன்னா வந்து அந்த அதுக்குள்ளே கடுகு பொரிஞ்சிடுச்சு. நீங்கள் மீதம் வந்து அதுக்குள்ளே சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு சும்மா உடனே ஊற்றின உடனே வந்து அந்த தக்க தக்கன்னு வந்துடும் பாருங்கள். நீங்கள் இதை வந்து ரொம்ப இது பண்ண அவசியம் இல்லை. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டாலும் திரும்ப கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. லைட்டாக இந்த தக தக இருக்கும்போது நீங்கள் வந்து சேப்பங்கிழங்கு அதில் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த அடி பிடிக்காமல் இருக்கும் இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது. ஆனால் ஃப்ரை பேனில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் சாதாரண கடாயில் தான் செய்கிறேன். உங்களுக்கு ரொம்ப மொறுமொறுன்னு வேணும்னா நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி விட்டு கிட்டேருந்து மூடி மூடி பண்ணினா மொறுமொறுன்னு வந்துடும். ஆனால் நான் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மொறுமொறுன்னு அதிகமாக சேர்க்க மாட்டேன். ஏன்னா அதனோட தன்மைகள் போயிடுச்சுன்னா நமக்கு வந்து அந்த செஞ்சு சாப்பிட்ட புண்ணியமே இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் தன்மை மாறாமல் இந்த மாதிரி மெத்தடில் சமைக்கணும். இதில் இந்த பசை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வெளியில் போகாது.
இவ்வளோதாங்க. அந்த மசாலா இந்த காய போட்டு இந்த மாதிரி கலக்கி எடுத்துருங்க. இதை கொஞ்சம் நீங்கள் தீ ஒரு ச சிம்மில் கொஞ்சம் வச்சு நீங்கள் வந்து இப்போல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த இது வந்து மிளகாய்த்தூள் வெடிப்பெல்லாம் அடிக்காது. நல்லா சூப்பராக. ஏன்னா நம்ம அரைச்சதால அந்த மசாலாவோட கரைஞ்சி நல்லா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நீங்கள் திருப்பி திருப்பி பொறுமையாக நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். லைட்டாக அந்த பசை வெளியே தாங்க வரும். அந்த அந்த ஏன்னா ரொம்ப ட்ரை ஆக்குனா ஓரளவுக்கு நீங்கள் வறுக்கிற பதம் அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இந்த பசை வருது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் லைட்டாக மட்டும் நீங்கள் திருப்பி எடுத்து வறுத்துக்குங்க. ஏன்னா ரொம்ப நம்ம வந்து நைஸாக பண்ணலாம், ஆனால் அந்த பசைகள் வந்து வத்திடும். அதுக்காக தான். ஏன்னா மூட்டு நம்ம கை மூட்டு, கால் மூட்டு, எல்லா மூட்டு ஜாயிண்ட்டுக்கும் இந்த முக்கியமான பொருள் இந்த சேப்பங்கிழங்கு. இதை நம்ம அந்த அந்த குணம் மாறாமல் நம்ம அழகாக நம்ம வறுத்து எடுக்கணும். அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து இந்த சேப்பங்கிழங்கு வந்து நான் முழுசாக கையில் தட்டி எடு போட்டு நான் வறுக்கிற மாதிரி காமிச்சிருப்பேன். ஏன்னா தன்மை மாறத்துக்காக. இந்த மெத்தோடும் சத்து மாறாது. நன்றி, வணக்கம்.